Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மிக எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய பனிரெண்டாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. அன்றைய நாள் வரக்கூடிய திங்கக்கிழமையானது இந்த ஆண்டுடைய மிக முக்கியமான திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய அந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் சந்திர கிரகணமானது நடைபெற போகுது. ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் நடைபெறதுனால அது ரொம்பவே முக்கியமான சந்திர கிரகணமாக பார்க்கப்படுது. அன்றைய இந்த சந்திர கிரகணத்தன்னைக்கு கர்ப்பிணி பெண்கள் மறந்தும் இந்த ஐந்து தவறுகளை வந்து செய்யக்கூடாது. ஸோ அதெல்லாம் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல சந்திர கிரகணம் நடக்கிறத பற்றி பார்த்துடலாம். அதாவது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு சந்திர கிரகணம் வருதுல்ல, அதனால் அந்த ஸ்பெஷலை பற்றி முதல்ல பார்த்துடலாம். அதுக்கு பின்னாடி வந்து அந்த நாளன்னைக்கு கர்ப்பிணி பெண்கள் என்ன அந்த தயிர்களை வந்து செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். அதாவது ஐந்து தவறுகளை அன்றைய நாள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஹோலி பண்டிகையின் போது இந்த சந்திர கிரகணமானது நடைபெற போகுது. இந்த ஆண்டு ரெண்டு சந்திர கிரகணங்களும் ரெண்டு சூரிய கிரகணம் நடைபெற போகுது. அதுவும் ரொம்ப வலுவாக நடைபெற போகுது. நடைபெறக்கூடிய இந்த கிரகணத்துடைய தாக்கம் வந்து அனைத்து ராசிகளுக்குமே ஏற்படும். அதில் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான மாற்றங்கள்லாம் ஏற்படும். நடப்பாண்டில் நிகழக்கூடிய கிரகணங்கள் தான் இந்த கிரகணங்கள்லாம். ஸோ நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி சந்திர கிரகணம் நடைபெறுவது ஒரு அரிதான விஷயமாக பார்க்கப்படுது. சந்திர கிரகணம் என்பது ஒரு வானிய நிகழ்வாக கருதப்படுது. ஸோ சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமி வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது பூமியினுடைய நிழல் வந்து சந்திரன் மேல் படுங்க. இந்த மாதிரி படும்போது தான் இந்த கிரகணமானது ஏற்படுகிறது. இந்த சந்திர கிரகணம் ஒரு ஆண்டுல இரண்டு முறை நிகழும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் தான் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு நிகழப்போகுது. இந்த நாளில் தான் ஹோலி பண்டிகையானது இந்தியா முழுக்க கொண்டாடப்படுகிறது. இப்படி ஹோலி பண்டிகை நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வது நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிகழ்கிறது. இதனால தான் இந்த சந்திர கிரகணம் சற்று அபூர்வமானதாகவும் முக்கியமானதாகவுமே கருதப்படுகிறது. ஜோதிடத்தின்படி சந்திர கிரகணத்துடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும். ஆனால் ஹோலி நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வதால் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவும் விருப்பங்கள் நிறைவேறக்கூடியதாகவும் இருக்கும். அதெல்லாம் வந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிறது தான் நல்லது.
அதெல்லாம் ரிஷப ராசிக்காரங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சந்திர கிரகணமானது நற்பலன்களை தரும். குறிப்பாக வருமானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசினருக்கு அதிகரிக்கும். சிலர் நீங்கள் புதிய வருமான ஆதாரங்கள் பெறுவதற்கு கூட சான்ஸ் இருக்குது. பங்கு சந்தையில் முதலீடு செய்கிறது அல்லது ஏற்கனவே செய்திருந்தால் நல்ல லாபத்தை பெற முடியும். தொழில் ரீதியாக கூட சில நல்ல செய்திகள் பெற முடியும். திட்டமிட்ட வேலைகள் கூட அனைத்தும் வெற்றிகரமாக தடையில்லாமல் முடிவடையும். சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு மரியாதையும் கௌரவமும் கூட அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமானது உண்டு. அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரங்களுக்கு கூட இந்த கிரகணமானது அற்புதமான பலன்களை வந்து தருங்க. அதுவும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத பணத்தை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் தைரியம், வீரியம் இது எல்லாமே ரெண்டுமே அதிகரிக்கும். ஆளுமையில் உங்களுக்கு முன்னேற்றமானது ஏற்படும். வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு கூட நல்ல லாபம் கிடைக்கும். வணிகர்கள் கூட நீங்கள் புதிய ஒப்பந்தங்கள் பெறுவது ஈஸியாகும். பணிபுரியக்கூடிய இடத்துல அலுவலகத்தில் உங்களுடைய சிறப்பான செயல்திறனால் நல்ல பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாகனம் அல்லது சொத்துக்களை வாங்க வாய்ப்புகள் வந்து தானாக தேடி வரும். முக்கியமாக இந்த கிரகணத்தினால உங்கள் பேச்சு மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய வகையில் மாறும். ஸோ இந்த மாதிரியும் மகர ராசிக்காரங்க ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் துலா ராசிக்காரங்களுக்கு கூட சந்திர கிரகணமானது நல்ல பொருள் இன்பங்களை தருவதாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் நீங்கள் புதிய ஒப்பந்தங்கள் பெறுவது ஈஸியாகும். கூட்டு வணிகம் செய்பவர்களுக்கு நல்ல நிதி நன்மைகள் பெற முடியும். உங்கள் ராசிகளுக்கு நீண்ட நாள் ஆசைகள் கூட நிறைவேறும். வேலையில் கூட வியாபாரத்தில் கூட நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். எல்லா பயணமும் நல்ல நிதி நன்மைகளை வழங்குவதாக இருக்கும். அதிர்ஷ்டத்துடைய ஆதரவு இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக தடைப்பட்ட அந்த வேலைகள்லாம் வெற்றிகரமாக முடிவடையும். ஸோ இப்படி சில அதிர்ஷ்டங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்கு வந்து உண்டு. ஆக மொத்தம் இந்த கிரகணமானது ரொம்பவே வந்து முக்கியமானதாக கருதப்படுது அப்படிங்கிறது இப்போ இதன் மூலியமா தெரிஞ்சிருப்பீங்க. என்னதான் கிரகணங்கிறது அதிர்ஷ்டத்தை ஒரு பக்கம் கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் கிரகணனாவே கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. ஸோ இந்த சந்திர கிரகணம் நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி நிகழ்றதுனால கர்ப்பிணி பெண்கள் இந்த ஒரு நாளில் ஐந்து தவறுகள் வந்து செய்யக்கூடாது. எந்த ஐந்து தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேருமே இந்த ஒரு நாளில் கவனமாக இருக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறத தெளிவாக நோட் பண்ணி அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க பார்க்கலாம். அதாவது சந்திர கிரகணத்திற்கு பிறகு குளித்துவிட்டு புதிய ஆடைகளை மாற்றுவது இந்தியாவில் பலரும் பின்பற்றுகிறாங்க. ஸோ அதனால் அதையே நாம் இந்த சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய நாளன்னைக்கும் ஃபாலோ பண்ணணும். கிரகணம் நடக்கக்கூடிய டைமிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலை பத்தரையிலேருந்து மதியம் ஒரு மூன்றரை மணி வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்துக்கு மேலே கிரகணமானது நீடிக்க போகுது. அதனால் கிரகண டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். கிரகண டைமில் கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக வந்து வெளியே போகக்கூடாது. என்னதான் இந்தியாவில் கிரகணம் தெரியல, சூதக்காலம் இல்லை அப்படின்னாலும் கிரகணத்துடைய தாக்கம் வேறு ஏதாவது மூலியமாக இருக்கும். அதனால் கர்ப்பிணி பெண்கள் குழந்தைக்கு ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகளை தவிர்ப்பதற்காக அன்றைய ஒரு நாள் வீட்டுக்குள்ளேயே இருக்க வலியுறுத்தப்படுது. ஃபர்ஸ்ட் கர்ப்பிணி பெண்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான், வெளியே போகக்கூடாது. அதே போல் கிரகணத்திற்கு முன்பு சமைக்கப்படக்கூடிய எந்த உணவையும் உண்பது சில உபதைகளை உருவாக்கும் என்று கூறப்படுது. நார்மலாக இருக்கக்கூடிய மனுஷங்களுக்கே உபதைகள் ஏற்படும், அது கர்ப்பிணி பெண்களுக்கு இன்னும் அதிகமாக ஏற்படும். ஸோ அதனால் அந்த மாதிரி சமைத்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஃப்ரெஷ்ஷாக உணவுகளை வந்து சமைத்து சாப்பிட்ணும். சந்திர பகவான் மற்றும் இறைவனை மனதில் வழிபட்டால் போ வழிபாடு செய்யணுங்க. ஏதாவது ஒரு கடவுளை இஷ்ட தெய்வத்தை மனதில் நிறுத்தி வழிபாடு செய்யணுங்க. இந்த மாதிரி வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் உங்களுக்கு கிரகணத்துடைய தோஷம் வந்து எதுவும் தாக்காது. அதனால் கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக வந்து அன்றைய ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து தெய்வத்தை வந்து வழிபாடு செய்யணும், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யணும். இப்போ நான் சொன்ன இந்த மூன்று விஷயங்களும் கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கட்டாயம் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். அதே போல் இந்த நாளன்னைக்கு செய்யக்கூடாத சில செயல்களும் இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத சொல்லிடுறேன், அது என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்தின் போது நீங்கள் கர்ப்பிணி பெண்கள் உணவு அருந்துறது, நீர் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது பயணிப்பதையும் தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து மஸ்டாக ஃபாலோ பண்ணியும் ஆகணும். அதே போல் எந்த ஒரு புனிதமான செயல்களையும் கிரகண நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடாது. கிரகணத்தின் போது குடிநீரை பயன்படுத்தக்கூடாது. நேரடியாக சந்திர கிரகணத்தை பார்வையிடக்கூடாது. கிரகணம் நடக்கிறது தெரியாது இருந்தாலும் நேரடியாக வானத்தை பார்க்கக்கூடாது. சமையலும் செய்யக்கூடாது. நகம் கிள்ளக்கூடாது. எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஏன்னா அடிபட்டால் அவ்வளோ சீக்கிரம் காயம் ஆறாது. அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கிரகண டைமில் வந்து எதையும் செய்யக்கூடாது. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த செய்யக்கூடாத சில விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா கிரகணத்தினால ஏற்படக்கூடிய தாக்கத்திலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இந்த டைம் கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி ராசியில் கேது இருக்கும்போது கேது கிரகஸ்த சந்திர கிரகணமாக நடைபெறுது. அதனால தான் வந்து இந்த மாதிரிலாம் கர்ப்பிணி பெண்கள் சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மற்ற கிரகண நாள்லையும் செய்யக்கூடாது, இந்த டைமும் செய்யக்கூடாது. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக இந்த டைம் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு காரணம் இதுதான். இந்த டைம் நாம் கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியாத சூத காலையில் அப்படி இருந்து விளைவுகள் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேது கிரகஸ்த சூரிய கிரகணம் கன்னிராசியில் நடைபெறதுனால அதன் மூலியமாக வரும். அதனால் நாம் இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும். ஸோ நம்மளோட சேனலில் சந்திர கிரகணத்தை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ சந்திர கிரகணம் எப்போ தொடங்குது, எப்போ முடிவடையுது, எந்த மாதிரியான சந்திர கிரகணம் இது அப்படிங்கிறத எல்லாம் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோவில் கூட சந்திர கிரகணத்தை பற்றி ஒரு சில தாள்களை ஷேர் பண்ணேன். அதுவும் ஒரு மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் வர்றதையும் ஷேர் பண்ணேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி எச்சரிக்கையோடு இருங்க.
ஸோ இந்த கிரகண தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கிரகணம்னா என்னங்கிறது தெரியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவில் கிரகணத்தை பற்றி தெரிஞ்சு கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக அன்று ஒரு நாள் சேஃபாக இருக்கட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.